ஹாய் கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அக்ஷய கிருத்திகைக்கு நான் என்னென்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லி முடிச்சிடுறேன். காலையிலேயே நான் வெஜிடபிள் ரைஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டு என் கையால் ஒரு 10 பேருக்கு செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயம் தான் நான் செஞ்சு கொடுக்குறேன். இதுக்கு முன்னாடி தெரியாது, அன்னதானம் நம்ம கையால் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க. சரி, அதுதான் ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னுடைய நாத்தனார் பையன் வந்து 10th result சொல்றதுக்காக வந்திருந்தான். என்ன மார்க் சொல்லு அப்படின்னா நான் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தேன். 72% கிட்ட எடுத்துட்டு இருந்தான். நான் கல்யாணம் பண்ணிட்டு போகும்போது சின்ன பிள்ளையா இருந்தா இப்போ வளர்ந்து அவன் இந்த ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வைக்கிறான் வாழ்க்கையில போது அது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதுக்கப்புறம் குழந்தைங்க கையால எடுத்து வைக்கட்டும் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. வாட்டர் பாட்டில் அங்க போய் வாங்கி கொடுத்துக்கிறேன், வெயிட்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்க கூடயே போயிட்டு கடையில நான் என்ன வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா கல்லுப்பு, மஞ்சள், அரிசி, கொஞ்சம் வீட்டுல இல்லாத பொருள் எல்லாம் வாங்கிட்டு வந்தேன். நம்ம இந்த சுக்கரவாரியில இந்த 3 விஷயம் நம்ம கண்டிப்பா பண்ணோம்னா மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம்னு சொல்லி உங்களுக்கு நான் ஷார்ட்ஸ்லயும் போட்டிருக்கேன், அதையும் போய் பாருங்க. சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் நான் ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சுட்டு ஈவினிங் போல நான் சாமிக்கெல்லாம் பூவை போட்டு ரெடி பண்ணிட்டேன். வந்து சாமி கும்பிட ஈஸியா இருக்கும்னு சொல்லி கடைக்கு தான் கிளம்ப ஆரம்பிச்சிட்டேன். எங்க போயிருந்தேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜுவல்லரி ஷாப்புக்கு தான் கிளம்பிட்டேன். சரி, நம்ம ஒரு சின்ன ஏதாவது ஒரு வெள்ளியாவது வாங்கலாம் அப்படின்னு சொல்லி தான் கிளம்பிட்டேன். அப்புறம் பாத்தீங்கன்னா இங்க சென்னையில இருக்க ரேவதி தங்க மாளிகைக்கு தான் நான் கிளம்புனேன். இது பெரம்பூர்ல இருக்கு. போகும்போது மோளத்தாளத்தோட நல்லா இருந்தது. புதுசா கடைக்குள்ள என்ட்ரி பண்ற மாதிரி ஒரு ஃபீல் கிடைச்சிது. அங்க பாத்தீங்கன்னா வெள்ளி கலெக்ஷன்ஸ்லாம் செம்மையா இருந்தது. நான் அப்படியே கொஞ்ச நேரம் பார்த்து அப்படியே நின்னுட்டேன். அதுக்கப்புறம் நான் என்ன வாங்கியிருந்தேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா சாமிக்கு நெய்வேத்தியம் படைக்கிறதுக்காக இந்த வெள்ளிக்கிண்ணம் தான் வாங்கியிருந்தேன். ரொம்ப ஸ்வீட்டான சிஸ்டர்ஸ் தான் இவங்க. அதுக்கப்புறம் என் நாத்தனார் ஃபோன் பண்ணியிருந்தாங்க, ஒரு 10 நிமிஷம் வீட்டுக்கு வந்து போயிடுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன பாத்தீங்கன்னா பையனுக்காக கேக் வெட்டியிருந்தாங்க. எல்லா பேரண்ட்ஸ்க்கும் உள்ள ஒரு ஆசை தானே. அதுக்கப்புறம் இந்த வெள்ளிக்கிண்ணத்துல நான் கற்கண்டு பொங்கலும் பால் பாயசமும் பண்ணி வச்சிருந்தேன். நம்ம மகாலட்சுமி தாயாருக்கு என்ன பிடிக்குதோ அது நம்ம எளிமையா பண்ணாலும் மனசார பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன். அவங்களுக்கு திருப்தியா நம்ம பண்ணி முடிச்சோம் அப்படின்னா அவங்க திருப்தியா ஒரு வயிறாக சாப்பிட்டுட்டு வாழ்த்திட்டு போயிடுவாங்க. அவங்களுக்கு 108 போற்றி படிச்சுட்டு கனக ஸ்தோத்திரமும் படிச்சு முடிச்சிட்டேன். எனக்கு பிடிச்ச இந்த ஒரு ரிங்கு பேர்ல் வச்சது, ஸ்டோன் வச்ச ஒரு ரிங்கு நான் வாங்கிட்டு என்னுடைய வீட்டுக்கு வந்துட்டேன். ரொம்ப திருப்தியான ஒரு வழிபாடு அன்னைக்கு நல்லாவும் போச்சு எனக்கு. இந்த vlog பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.